அத்திமலைப்பட்டு ஓம் சக்தி மாரியம்மன் அருள்வாக்கு ஆலயத்தில் நடைபெறும் கூழ்வார்க்கும் திருவிழாவிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நாள் 15/8/2025 ஆடி 5ஆம் வெள்ளிக்கிழமை. இடம் அத்திமலைப்பட்டு கிராமம், ஆரணி வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். அனைவரையும் பக்தியுடன் வரவேற்று மகிழும் சக்தி பெண் வடிவாம்பாள், சக்தி பிள்ளை பாபு மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக.
வடிவாம்பா ரூபத்தில தாயே ரூபத்தில வாக்குரைக்க வந்தவளே தாயே வந்தவளே. அத்திமல பட்டுக்குள்ளே தாயே பட்டுக்குள்ள ஆட்டமாடி வந்தவளே தாயே வந்தவளே. நாகநதி ஓரத்தில தாயே ஓரத்தில நடனமாடி வந்தவளே தாயே வந்தவளே. அத்திமல பட்டுக்குள்ளே அம்மா ஆட்டமாடி வந்தவளே. நாகநதி ஓரத்தில அம்மா நடனமாடி வந்தவளே. அத்திமல பட்டுக்குள்ளே அம்மா ஆட்டமாடி வந்தவளே. நாகநதி ஓரத்தில நடனமாடி வந்தவளே.
குமாரசாமி ஆச்சாரி ஜுவல்லர்ஸ், நான்கு தலைமுறைகளாய் தொட்டு தொடரும் நம்பிக்கையும் பாரம்பரியமும் கொண்ட கைராசியான ஸ்தாபனம். கண்ணமங்கலம் மெயின் ரோடு, ராணி அண்ட் கோ அருகில்.
Sriram Textiles and Readymades, main road கடை, காரமங்கலம்.
ஆடி அற்புதமான சலுகை. ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். 5 முதல் 50%.
Shriram Textiles and Readymades, a fantastic Adi offer. Buy one, get one free with discounts from 5% to 50%.
மல்லி கால்நடை மருந்தகம், KAK Mahal complex, Kannamangalam. இங்கு 100% உத்தரவாதத்துடன் முதல் தர கால்நடை மருந்துகள் கிடைக்கும். விளம்பர தொடர்புக்கு சாரதி மொபைல்ஸ் மற்றும் சாரதி அட்வர்டைசிங் ஏஜென்சி, கண்ணமங்கலம். செல் 956639225.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.